கேர்ள்ஸ்லாம் வந்து ரொம்ப எப்படி ரோட்ல போறதுக்கே வந்து பயப்படுறாங்க. அதனால நாங்கள் கேட்குற ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு இதை சீக்கிரமா நாங்கள் உங்க எல்லாருமே அதை வந்து ஒரு நல்லதா எடுத்து இதுக்கு சீக்கிரம் ஒரு டெசிஷன், அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுங்க. நீங்க கொடுக்குற தண்டனையில இனிமே இந்த மாதிரி நாங்க யங்ஸ்டர்ஸ் தான் இதில் ஈடுபட்டிருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பயப்படணும். நீங்க பண்றதுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி அங்கங்க நடத்தணும் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை.
பொள்ளாச்சி பாலியல் வன்முறைக்கு எதிராக எம்ஜிஆர் ஜானகி கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போலீசார் தடுத்து மாணவிகளை நிறுத்தி கல்லூரி உள்ளே அனுப்பி வருகின்றனர். பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் சம்பவத்தை கண்டித்து திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள தனியார் BSNA பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச் செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உடனடியாக காவல்துறையினர் மற்றும் மாநில அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, அவர்களை உடனடியாக கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திண்டுக்கல் தனியார் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கல்லூரி முன்பாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கூறும் பொழுது, பெண்கள் மீது பாலியல் ரீதியான குற்றச் செயல்களால் பெண்கள் மிகவும் பயத்துடன் வெளியில் செல்லும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. பெண்களுக்குரிய பாதுகாப்பு அரசு அளிக்க வேண்டும். பெண்கள் மீது பாலியல் குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இவ்வாறு நிகழ்ந்தால் மட்டுமே பெண்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்கும். இல்லையென்றால் பெண்கள் வெளியில் சுதந்திரமாக வர முடியாது. ஆகவே உடனடியாக அரசு தலையிட்டு பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர்.
நாட்டுல பொண்ணுங்க நடந்து போறதுக்கே பயமா இருக்கு. எல்லாரும் பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கவர்மெண்ட் கொடுக்கும்னு எங்களுக்கு தெரியும். இதை வந்து சீக்கிரம் கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி
இல்லம்மா, இப்ப எதுக்காக இந்த இது உட்காந்துருக்கீங்க நீங்க?
நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது மாதிரி டக்குன்னு எங்களுக்கு டிசிஷன் எடுக்கணும். மற்ற நாட்டுல எல்லாம் என்னன்னா டக்குன்னு 4 நாள்லயே வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனா நம்ம நாட்டுல நிர்பயால ஆரம்பிச்சதுல இருந்து இன்ன வரையுமே டக்குன்னு டிசிஷன் எடுக்க முடியல. அதனால இதை இழுக்காம எலெக்ஷன் முன்னாடியே சீக்கிரம் பண்ணிடுங்க, டக்குன்னு டிசிஷன் கொடுத்துருங்க.
யார் குற்றவாளி மேல?
இது மாதிரி இதை நீங்க குற்றவாளிக்கு டக்குன்னு பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க. இல்லைன்னா அடுத்து எங்க பவரை நாங்க காட்டுவோம்.